திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பேரூராட்சி தலைவர் எஸ் பி செல்வராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் விமல்குமார் முன்னிலை வகித்தார். செயல் அலுவலர் பூங்கொடி முருகு அவர்கள் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி கேட்டனர்.
நடத்துவதற்கு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தேர்தல் நன்னாளத்தினுடைய தேர்தல் ஏலம் ஒன்றுக்கும் மேற்பட்ட வரைவோலைகள் பெறப்பட்டு உயர்ந்தபட்சம் கேள்வி கோரப்பட்ட இனங்களுக்கும் மன்றத்தின் அங்கீகாரத்திற்கும், ஒரு வரைவோலை மற்றும் பெறப்பட்ட இனங்களுக்கு கூடுதலாக ஏலம் கோர வரைவோலை பெறப்படாததாலும் மற்றும் ஒரு வரைவோலை கூட பெறப்படாத இனங்களுக்கு மறு ஏலம் நடத்த மன்றத்தின் அங்கீகாரத்திற்கு.
அதாவது ஒரு கடை ஏலம் நடத்துவாங்க, ஒரு டிடி மட்டும் வந்ததுனால ஏலம் நடத்த மாட்டாங்க.
தேர்தல் அறிவிப்பு.
அன்னைக்கு வந்தது ஒரு கடைக்கு மட்டும் தான், மூணு டிடி வந்ததுனால ஒரு கடை மட்டும் தான் ஏலம் போயிடுச்சு. மிச்ச கடையில கேட்க இல்லாம ஏலத்தை ஒத்தி வச்சிருக்கோம்.
அதை மட்டும்
கடை பூராமே மறு ஏலம் என்ன அது என்னைக்கு தேதின்னு சொல்ல மாட்டோம். அடுத்து இன்னும் தேதி அறிவிச்சு நம்ம அடுத்து மறு ஏலம் வைக்கணும். கடையை கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆ
ஒரே ஒரு கடை தான் ஏலம் போயிருக்கு. மிச்ச கடைக்கு பூரா ஒரு டிடி கொடுத்ததுனால ஏலத்தை ஒத்தி வச்சுட்டோம். ஒரு கடைக்கு குறைஞ்சது ரெண்டு டிடியாவது கொடுக்கணும். ரெண்டு டிடியாவது கொடுத்தாக்க அந்த கடை ஏலமே போகும்.
ஆ நீ எவ்வளோ அதை பார்த்து வாங்கி கொடுங்க.
அது கவர்மெண்டோட உத்தரவு. அப்படி.
அரிய கேள்வி கேட்ட திரு பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்னு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிய உள்ள காலத்திற்கு மட்டும் ஏல உரிமம் வழங்கலாம். மேலும் ஏலம் உறுதி ஊர்ஜிதம் செய்யப்படாத இனங்களுக்கு முப்பத்தொன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், ஏலம் ஊர்ஜிதம் செய்யப்படாத இனங்களுக்கு ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மறு ஏலம் நடைபெற்று ஊர்ஜிதம் செய்யும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டில் உள்ள வாடகையிலிருந்து ஐந்து சதவீதம் உயர்த்தி வாடகை வசூல் செய்ய மன்றத்தின் அனுமதிக்கு. பொருள் ஏழு. திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் பொது சுகாதார பயன்பாட்டிற்கு அவசர அவசியம் கருதி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களின் முன் அனுமதி பெற்று கீழ்காணும் பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு பட்டியல் தொகையினை ஆசனை மூலம் வழங்குவதற்கு மன்றம் அங்கீகரிக்கலாம். பொருள் எண் எட்டு. திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் பொது சுகாதார பயன்பாட்டிற்கு அவசர அவசியம் கருதி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களின் முன் அனுமதி பெற்று கீழ்காணும் பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு இவ்வலுவலர் மூலம் ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு வெளியிடப்பட்டு பணிய அவசர அவசியம் கருதி பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்ட பட்டியல் தொகையினை வழங்குவதற்கு மன்றத்தின் அங்கீகாரத்திற்கு. பொருட்கள் விவரம்.
இருக்கிறது போதிய அளவுக்கு இல்லை. அதனால வந்து நம்ம இப்போ இந்த சிஎஸ்ஆர்ல பக்கத்தில் நிறுவனங்கள்ல இல்லை தொண்டு நிறுவனங்கள்ல வந்து டாய்லெட்டு, பேவர் பிளாக்கு, அந்த பேவர் பிளாக்கு, அந்த காவா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் நம்ம பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கூட நம்ம ரீசனாக வந்து இந்த காத்திருப்போர் கூட வந்து எங்கேயுமே இல்லை. நம்ம வந்து காத்திருப்போர் கூட இப்போ வந்து ஒரு ரெண்டு நிறுவனம் வந்து உதவி பண்ணாங்க. ஷெட்டு போட்டால் ஃப்ளோர் போட்டு அந்த டைல் போட்டு சிட்டர்ஸ் போடுறதுக்கு வந்து இன்னும் ரெண்டு நிறுவனத்தில் கேட்டிருக்கான். இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் ஐம்பது பேர் வராங்க தலைவர். இதுக்கு மட்டும் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனுக்கு மட்டும் வந்தால் குழந்தையோட வருவாங்க. அந்த ஒரு வாரத்தில் பிறந்த குழந்தையோட தான் வருவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. எல்லாருமே அந்த ஒரே ஒரு கூட்டுக்கு தான் உட்காந்து வெயிட் பண்ணி உட்காந்து குழந்தைய தொட்டி போடுறதுக்கு இடம் இல்லாமல் உட்காந்து வேண்டியது. அதனால தான் அந்த காத்திருப்போர் கூட ரெடி பண்ணலாம். அது வந்து இந்த அந்த ஃப்ளோர் போட்டு டைல் ஒட்டி அந்த இது பண்ணணும். அது ரெடி.